ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு பிஸ்னஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு மெயினான பொருளை வச்சு தான் இந்த ரெசிபியை நம்ம செய்ய போகிறோம். அதுவும் எதுவுமே நமக்கு தேவையில்ல. ரொம்ப குறைவான டைமில் ஃப்ரிட்ஜு மட்டும் இருந்தாலே நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு அழகாக சேல் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. ஆல்ரெடி சின்ன பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் பண்ணுறதுக்காக இன்றைக்கி மூணு வகையான சாக்லேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். Milk, dark and white chocolate. இது எல்லாமே ரிச்பெரி பிராண்டில் இருந்து தான் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சாக்லேட்டை வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுக்கிறப்போ ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக மெல்ட் பண்ணி எடுக்கணும்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் சொப் பண்ணிட்டு தான் நம்ம இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சாக்லேட்டையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து நல்லா ஹீட்டான நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை எடுத்து மேலே வச்சு நம்ம இந்த பவுலில் அந்த தண்ணி படாமல் ஸோ மெல்ட் பண்ணி எடுக்கணும். மெல்ட் பண்ணுறது எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். நிறைய வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோஸில் சொல்லியும் இருக்கேன். நம்ம எடுக்கிற பாத்திரம் வந்து வாய் சின்னதாக இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்தோம்னா நம்ம பவுலை வச்சு மெல்ட் பண்ணும்போது அந்த தண்ணி கீழே இருக்கிற சுடு தண்ணி மேலே பவுலில் படாத மாதிரி இருக்கணும். நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை எடுத்து கீழே வச்சு நீங்கள் மெல்ட் பண்ணுங்கள். அடுப்புலையே வச்சு மெல்ட் பண்ணோம்னா சாக்லேட் வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு மெல்ட் ஆகாது, தெரிஞ்ச மாதிரி கட்டி ஆகிரும். சுடு தண்ணி டிரெக்டாக அந்த பவுலில் படாமல் அந்த சூடான ஆவியில் தான் நமக்கு இந்த சாக்லேட் வந்து மெல்ட் ஆகணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ மெல்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நான் பைப்பிங் பேக்கை போட்டு செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை ஹீட் பண்ணிவிட்டு நான் மெல்ட் பண்ணுறதுக்கு பவுலுக்கு மேலே வச்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பவுல் சூடாகிருக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் மெல்ட் பண்ணும்போது உங்களுக்கு காட்டலைன்னா இன்றைக்கி வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த மாதிரி செட் பண்ணி மெல்ட் பண்ணி காட்டியிருக்கிறேன். ஸோ நீங்கள் கவனமாக நீங்கள் உங்களோட மெல்ட்டிங் ப்ராசஸை செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பைப்பிங் பேக்கில் மாற்றிட்டு நம்ம டிரெக்டாக இப்போ ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான் சாக்லேட் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நான் ரெண்டு மூணு வகையான நெட்ஸும் எடுத்திருக்கேன். அதே நேரம் ட்ரை ஃப்ரூட்ஸுமே எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும்டா ட்ரை ஃப்ரூட்ஸ், இல்லைன்னா மிக்ஸ் ஃப்ரூட்ஸ், இல்லையா நெட்ஸ், இந்த மாதிரி எது சேர்த்து செய்ய விருப்பமோ அது சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம், அது மட்டும் இல்லாமல் பிஸ்தா, அடுத்தது pumpkin seeds, sunflower seeds, cherry, kiwi, இந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அடுத்தது நெட்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக சொப் பண்ணி வச்சுருந்தேன். அதை மோல்டில் இந்த மாதிரி சிலிக்கன் மோல்டு வரும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் எந்த மாதிரி டிசைனில் சாக்லேட்ஸ் வேணுமோ, பார் டைப்பில் வேணும்டா பார், இல்லைன்னா இதை விட பெரிய சைஸ் வேணும்டா பெரிய சைஸில் இந்த மாதிரி சிலிக்கன் மோல்டு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நீங்கள் தேவையான அளவு நெட்ஸை சேர்த்துட்டு இந்த மாதிரி சாக்லேட்டை மெல்ட் பண்ண சாக்லேட்டை ஃபில் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு ஹோம்மேட் சாக்லேட் ரெடி ஆகிரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
சாக்லேட் மெல்ட் பண்ணும்போது நம்ம வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் அந்த சாக்லேட் இருக்கும். நான் டார்க் சாக்லேட்டையுமே மெல்ட் பண்ணிட்டேன். மெல்ட் பண்ணிவிட்டு சேம் மெத்தடில் நான் ஹார்ட் மோல்டில் இந்த மாதிரி நெட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். அதில் இந்த மாதிரி பைப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நூறு நூறு கிராம் அளவு தான் எடுத்திருந்தேன் சாக்லேட்ஸ் எல்லாமே. ஸோ வீட்டில் செஞ்சு குட்டீஸுக்கு கொடுத்துருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு காய்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த பிஸ்னஸை செய்யணும்னு நினச்சிங்கன்னா குட்டீஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் பிஸ்னஸாக செய்யலைன்னா கூட வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்மளே வீட்டில் சாக்லேட்ஸ் மேக் பண்ணி கொடுக்கலாம். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறவங்க, வெட்டிங் அந்த மாதிரி, இல்லாட்டி சின்ன சின்ன வீட்டில் வர ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்மளே வீட்டில் சாக்லேட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிற சாக்லேட் வந்து ரிச் பெரியோட சாக்லேட்ஸ். உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த சாக்லேட்ஸை கஸ்டமைஸ் பண்ணி சேல் பண்ணலாம். ஸோ நான் ஒரு சிம்பிளான சின்னதாக ஒரு ஐடியாக்காக தான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா செய்யலாம்னு. ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் மினிட் ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா சாக்லேட் வந்து ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு பெக் பண்ணி நல்லா நீட் அண்ட் க்ளீனாக கொடுக்கணும்னா குட்டி மினி கப் கேக் இருக்கு இல்லையா, அதோட லைனரில் வச்சு செட் பண்ணி கொடுக்கலாம். அதில் இந்த மாதிரி ஒவ்வொரு பீசஸாக வச்சுட்டு நம்ம மரவு பாக்ஸ் இல்லைன்னா கிஃப்ட், பர்த்டே கிஃப்ட் இல்லைன்னா என்னென்னா சரி டீச்சர்ஸ் டே அந்த மாதிரி எதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம்னா ஒரு பாக்ஸில் செட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தரேன். நம்ம மூணு ஃப்ளேவர்லேயுமே இந்த சாக்லேட்ஸை செஞ்சு கொடுக்கலாம். மில்க் சாக்லேட், ஒயிட், அடுத்தது டார்க். ஸோ அதனால தான் மூணு வகையான சாக்லேட்ஸையுமே நான் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இதை செஞ்சு கொள்ளையில. பொதுவாக ரெஷ்பெரியோட சாக்லேட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணால் புரியும். ஸோ நான் வீட்டில் செஞ்சுருந்தப்போ நானும் குட்டீஸும் சேர்ந்து சாப்பிட்டோம். மொத்தமாக சேல் பண்ணவும் இல்லை, வீட்டில் யாருக்கும் கொடுக்கவும் இல்லை. ஸோ நாங்களே சாப்பிட்டோம். அந்தளவு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு இந்த மாதிரி நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்தப்போ. ஸோ நம்ம இதை நல்லா வறுத்துட்டு சேர்த்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ நான் ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்து செஞ்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இதை நம்ம ஒரு ப்ராப்பராக பெக் பண்ணி கொடுக்குறப்போ இதை வேலண்டைன்ஸ் டே கிஃப்டாகவும் சரி, பர்த்டே கிஃப்ட் இல்லைன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டை நம்மளே மேக் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சா கூட இது ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். அதே நேரம் ரொம்ப நல்லா நல்ல ஒரு ரிச்சான ஒரு கிஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான பிளாஸ்டிக் புக்ஸ் தான் நான் எடுத்திருந்தேன். அதில் ஏழுலேருந்து எட்டு பீஸ் மாதிரி செட் பண்ணி நான் இந்த மாதிரி உங்களுக்கு பேக்கிங் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் பெரிய சைஸில் செஞ்சு பெரிய புக்ஸில் கூட சேல் பண்ணலாம். ஒரு ஐடியாக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மட்டும் இல்லை, நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் நம்மளோட சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். Brownie, blondie cookies, brownie cookies இந்த மாதிரி நிறைய ஸ்ரீலங்கன் ரெசிபியாக இருக்கட்டும், ட்ரெண்டிங்காக இருக்கிற ரெசிபியாக இருக்கட்டும், ட்ரீம் கேக், லாவா கேக் இந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் ப்ரௌனி கிளாஸஸ்மே நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கண்டெக்ட் பண்ணி நீங்கள் ஜாயிண்ட் ஆகிக்கொள்ளேலும். நீங்கள் ஸ்ரீலங்காவில் எங்கே இருந்தாலுமே ப்ரௌனி வந்து வாங்கி சாப்பிடணும்னு நினச்சாலுமே வாங்கி சாப்பிடலாம். ஸ்ரீலங்காவில் எல்லா இடங்கள்லையுமே எனக்கு கஸ்டமர்ஸ் இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க. அதாவது கொரியர் மூலமாக நான் நிறைய பேருக்கு ப்ரௌனிஸ் வந்து ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே அனுப்பியிருக்கேன். ஸோ என்கிட்ட கிரேவிங்ஸாக இருக்குன்னு கேட்குற எல்லாருக்குமே நான் அனுப்பியிருக்கேன். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில், ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டியில். ஸோ தேவையானவங்க நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கொள்ளையும், மேலும் கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளையிலும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி பெக் பண்ணுறதுக்குரிய சார்ஜஸ், மேக் பண்ணுறதுக்குரிய சார்ஜஸ், அதோட சாக்லேட்டுக்கு எவ்வளோ எந்த அளவு முடியுதுன்ற சார்ஜஸ், அதோட நம்மளோட கூலி, இதுக்காக நம்ம செலவு பண்ணுற டைம் இருக்கு இல்லையா, நம்ம வேலை செஞ்சு தான் இதை செஞ்சு எடுப்போம், அதுக்கான கூலி, அதோட இதுக்கான ப்ராஃபிட், இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா சரி. எந்த ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை ஷேர் பண்ணாலுமே ப்ரைஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறன்ற டவுட் வந்து எல்லாருக்குமே வரும். இப்போ நம்ம ஒரு பொருளை மேக் பண்ணுறோம்னா அதுக்கு உரிய திங்ஸ் எல்லாம் எடுத்து தானே மேக் பண்ணுவோம். அதோட மொத்த செலவையும் பாருங்கள், அதை பெக் பண்ணி கொடுக்குறதுக்கான செலவையும் பாருங்கள். உங்களுக்கு சின்னதாக ஒரு லாபத்தையும் வைங்க. அதே நேரம் நீங்கள் இதுக்காக மெனக்கெட்டு செய்கிற டைமையும் சேர்த்து நீங்கள் இதோட ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா சரியாக வரும். ஸோ இந்த மாதிரி தான் நான் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கஸ்டமர்ஸ் உங்களோட ஏரியாவுக்கு பொறுத்த மாதிரி நீங்கள் ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ சிம்பிளாக சின்னதாக குட்டியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.